திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம இந்த வீடியோல பகவதி அம்மன் திருக்கோயில் திருச்சூர்ல பழையனூருங்கிற இடத்துல இருக்கிற கோயிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். எங்க கம்பெனியில பொல்யூஷன் கண்ட்ரோல் எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்றது உங்க அனைவருக்குமே தெரியும். பழையனூர்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல ஒரு கம்பெனிக்கு அவங்க ஆசிட் உபயோகம் பண்ணி பொருள் தயாரிக்கிறாங்க. அவங்களுக்கு சக்ஷன் வுட்டும் ப்ளோயரும் வச்சு மாட்டி கொடுக்கறதுக்காக நாங்கள் இங்கே ஆர்டர் எடுத்து பிபி மெட்டீரியலை தயாரித்தோம். அதை எரெக்ஷன் பண்ணுறதுக்காக அங்கே திருச்சூர் பழையனூர் போகிறோம். போகிற வழியில் அந்த ரோடையும் அழகான விவசாய பூமிகளையும் பார்த்துட்டு அந்த கோயிலோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்சூர் கேரளத்தில் ஒரு அருமையான சிட்டி. முதல்ல திருச்சிலா பேரூர் என்ற பேர் அங்கே வழங்கிட்டு இருந்திருக்குது. அது கடைசியில் மருவி திருச்சூரா மாறி இருக்கு. கொச்சின் ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க இந்த பகவதி அம்மன் திருக்கோயிலை பரதேவதையா, அதாவது குலதெய்வமா வணங்கிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருக்கிற போது, அப்பெல்லாம் குறுநில மன்னர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நினைச்சா போர் தொடுத்துருவாங்க. அப்போ மக்கள் அவதிப்படுவாங்க, ராஜா போருக்கு போவாரு. இப்படி போற சமயத்துல ராஜாவோட மனது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு, வேதனை அடைஞ்சிருக்கு. அந்த மனவேதனையை தீர்க்கிறதுக்கு காசி விஸ்வநாதர் கோயில் போய் அங்கே போய் தங்கியிருந்து மன நிம்மதிக்காக சாமி தரிசனம் பண்றாரு. கொஞ்ச காலம் அங்கே இருந்து நிறைய பஜனைகள்லாம் செஞ்சு கும்பிட்டு இருக்காரு. அப்பவும் அவருக்கு மன நிறைவு கிடைக்கல, மன வேதனை தீரல. காசியில புராணபுரிங்கிறத ஒரு ஊர்ல ஒரு துர்க்கை அம்மன் இருக்கிறதா கேள்விப்பட்டு பரிவாரங்களோட அங்க போய் இருந்து அந்த துர்க்கை அம்மனை மனதார வேண்டி பஜனைகள்லாம் செய்து பல பூஜைகள் எல்லாம் செய்து அங்கேயே தங்கி இருக்கிறாரு. இவரோட பக்தியை கண்ட அந்த துர்க்கை அம்மன் அவருக்கு காட்சி கொடுக்குறாங்க.
பக்தா, உன்னுடைய பக்தியை மெச்சினோம், உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று. நான் மனவேதனையுடன் இங்கே வருகை தந்தேன். மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னுடன் வந்து என்னுடைய தேசத்திற்கு வந்து எங்களுக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்க வேண்டும், எங்களை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும் என்று மனமுருக வேண்டினார் அந்த ராஜா. அந்த உணர்வுபூர்வமான பக்தனோட வேண்டுதலை தேவி ஏற்றுட்டு அந்த பக்தனோட அன்பு பக்தியை கண்டு மனமுருகி அந்த பக்தனுக்கு ஒரு தாசனாகவே அந்த அம்மன் மாறிட்டாங்க. அப்புறம் என்ன, கேட்ட வரத்தை கொடுத்து சரி நானும் உன்னுடன் வருகிறேன் என்று புறப்படும் போது காசி விஸ்வநாதரிடம் சென்று மனமுருகி வேண்டிக் கொண்டார்கள். ஏனென்றால் பல துஷ்ட சக்திகள் அதிகமாக இருந்த காலம் அது. இங்கிருந்து நாம் அழைத்து செல்லும்போது ஏதாவது நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாக நீங்கள் வந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். விஸ்வநாதரும் காட்டுவாசியாக அவர்களை அழைத்து கொண்டு பாதுகாப்பாக வருகிறார். அப்போ காட்டுவாசியா காசி விஸ்வநாதரும் சேவலா பகவதி அம்மனும் ராஜாவும் பரிவாரங்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள் கேரளத்தை நோக்கி. கேரளத்தில் இந்த முக்கியமான நகரம் திருச்சிலாப்பேரூர், அதுதான் இப்போ திருச்சியாக மாறி இருக்கு. அங்கே ஒரு மங்கள நதி ஓடுது. அந்த மங்கள நதியை தாண்டணுன்னு பள்ளிபுரம் இப்போ பழையனூராக மாறி இருக்கு. அங்கே மகாவிஷ்ணு கஷேத்திரம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அரச மரம் இருக்கும். அந்த மரத்தடியில் ராஜா இருந்து ஓய்வெடுத்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு காலையில் போகலான்னு அங்கே தங்குறாரு. ராஜா வந்த களைப்பு நீங்க நல்லா தூங்குறாரு. அந்த காற்றுக்கும் அரச மரத்தடி நிழலுக்கும் அருமையாக தூக்கம் வந்துடுது. இந்த அம்மன் அப்படியே எந்திரிச்சு பார்க்குறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகலாம், பசி எடுக்குது, ஏதாவது பிரசாதம் இருந்தால் நம்ம போய் மடப்பள்ளியில் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு குழந்தை வடிவெடுத்து அந்த கோயிலுக்குள்ளே மடப்பள்ளிக்கு போகிறாங்க. அங்கெல்லாம் பூஜை அருமையாக நடந்துட்டுருக்கு. மடப்பள்ளியில் பிரசாதம் நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக குருக்களெல்லாம் தயார் பண்ணிகிட்ருக்கிறாங்க.
இந்த சின்ன குழந்தை வடிவில் இருக்கிற அம்மன் போய் பசியாக இருக்குது, எனக்கு ஏதாவது உணவு கொடுங்கன்னு கேட்க, அந்த குருக்கள் இவங்க முகத்தை பார்த்து இவங்களுடைய தேஜஸ் பார்க்கலாம். ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த முகத்திலே ஒரு பொலிவு இருக்கும், தேஜஸ். அதை உணர்ந்த அந்த குருக்கள் அவங்கள மடப்பள்ளியிலேயே உட்கார வைத்து உணவு பரிமாறிட்டு தன்னுடைய வேலைகளை பார்க்க போயிட்டார். போயிட்டு வந்து சரி மறுபடியும் மறுசோறு போடலான்ட்டு வந்து பார்க்குறப்போ அங்கே அந்த குழந்தை வடிவில் இருக்கிற அம்மனை காணோம். என்ன இப்போ தானே இருந்தாங்க, நாங்கள் இப்போ போயிட்டு வர்றதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க, என்னாச்சு அப்படின்னு பதபதைக்க அப்படி திரும்பி பார்க்குற போது ஒரு அசரீரி ஒலித்தது. குருக்களை, பயப்பட வேண்டாம், உங்களது ராஜா என்னை உங்களது தேசத்தை பாதுகாப்பதற்காக காசியில் புராணபுரியிலிருந்து என்னை இங்கே அழைத்து வந்தார். அவர் அசதியாக உங்கள் கோயிலுக்கு முன்பு அரச மரத்தடியிலே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். நான் இனி இந்த மகாவிஷ்ணு சேத்திரத்திலே உபதேவதையாக இருந்து மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாப்பாக மக்களை பாதுகாத்து வாழ்ந்து வருவேன். பயப்பட வேண்டாம். நீங்கள் அரசனிடம் செல்லுங்கள், முழு விவரம் உங்களுக்கு தெரியும். குருக்களும் ஓடோடி வந்து அரச மரத்தடியில் இருக்கிற ராஜாவை காண வர்றாரு. அங்கே அரச மரத்தடியில் இருக்கிற ராஜாவுக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் கனவாக அவருக்கு தெரியுது. அவரும் உடனே மடப்பள்ளியை நோக்கி அவரும் வர்றாரு. அப்போ இருவரும் இடையில சந்திக்கிறாங்க. அப்போது குருக்கள் வந்து நடந்ததை ராஜா கிட்ட சொல்கிறாரு. ராஜா குருக்கள் கிட்ட ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மடப்பள்ளிக்கு வந்து அந்த மடப்பள்ளியிலேயே அந்த பகவதி அம்மனுக்கு சிலை எடுத்து அனுதினமும் பூஜை புனஸ்காரங்களுடன் பூஜித்து வருகிறார்கள். பகவதி அம்மன் புராணபுரியிலிருந்து பள்ளிபுரம் வந்ததால் இது பழையனூரா மலையாள மக்கள் மாற்றி பழையனூர் என்ற பெயரிலே இந்த மகாவிஷ்ணு கோயிலை பகவதி அம்மன் கஷேத்திரமாக வணங்கி வருகிறார்கள்.
இத்திருக்கோயிலில் மறுபடியும் ஒரு சிறப்பு என்னென்னா, பகவதி அம்மன் சேவலாக மாறி இங்கே வந்ததால் சேவல் இங்கே பாதுகாக்கப்படுகிறது. பொதுவாக நிறைய பேர் காளி கோயிலெல்லாம் பலியிடுவாங்க சேவலை. ஆனால் இங்கே சேவலை பாதுகாக்கிறாங்க.
சேவலின் உருவத்தில் பகவதி அம்மன் வந்ததால் இத்திருக்கோயிலில் எங்கு வேண்டுமானாலும் சேவல் சென்று வர அனுமதி உண்டு. ஏன், அம்மனின் கருவறைக்குள் கூட போய் வர அதற்கு அனுமதி உண்டு. அனுதினமும் பட்சணம் கொடுப்பார்கள். இறுதி காலம் வரை இந்த கோவிலிலே இருந்துவிட்டு இயற்கையான முறையிலே மரணம் நிகழ்ந்துவிடும். என்ன அருமையான ஒரு செயலை இங்கே செய்து வருகிறார்கள் பாருங்கள். அதுவும் ஒரு உயிர்தான். பகவதியம்மன் திருக்கோயிலில் அதிகாலை 5 மணிக்கு நடை திறப்பு, நிர்மல்ய தரிசனம், உசபூர்த்தி 8:30 மணிக்கு பந்திரியடி பூஜை, 10 மணிக்கு உச்சபூசை, காலை மதியம் மாலை சிவேலி தரிசனம் பக்தர்களுக்கு வழங்கப்படும். மதியம் 11 மணி முதல் மாலை 5 மணி வரை நடையடைப்பு. இத்திருக்கோயில் கொச்சி தேவசம் போர்டு நிர்வாகத்தில் இயங்கி வருகிறது. இத்திருக்கோயில் உற்சவம் திருவிழா பங்குனி மாதம் மார்ச் ஏப்ரல் மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் ஆராட்டு விழா கொடியேற்றத்தோட மிகச் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வார்கள். கடைசி வெள்ளிக்கிழமை யானை மேலே திருவூதி விழா, பஞ்சவாத்தியம், மேளம், தாலாட்டு சிறப்பாக கொண்டாடி வருவாங்க. நவராத்திரி விழாவும் இங்கே கொண்டாடி வர்றாங்க. அங்கே பழையனூரில் பக்கத்தில் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அங்கே தான் ஒரு கம்பெனியில் சிம்னி மாட்ட போகிறோம். அங்கே பர்மிஷன் இருக்காது, அதனால் அதிகமாக ஃபேக்ட்ரி காமிக்க முடியாது. எங்கள் கம்பெனிலேருந்து 3 பேர் போயிருந்தோம், மாணிக்கம், கிருஷ்ணன், நான். இன்றைக்கி காலையிலேயே நம்ம ரூமில் அழகாக பிராணாயாமம் பண்ணணும். அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூச்சு பயிற்சி, ஏதாவது ஒரு எக்ஸசைஸு இது மாதிரி யோகா நம்ம பண்ணோம்னா சுறுசுறுப்பாக நம்ம இயங்க முடியும். அதனால் அனுதினமும் நான் இது மாதிரி பிராணாயாமம் பண்ணுவேன். அங்கேயும் போய் விடலை, பிராணாயாமம் அருமையாக நடந்தது. அதுக்கப்புறம்தான் நம்ம கோயிலுக்கு போனோம். இப்போ நம்ம கம்பெனிக்கு இப்போ போகிறோம். கோயிலுக்கு பக்கத்துலேயே ரூம் கிடச்சதுனால சௌரியமாக இருந்தது. நாங்கள் தங்கியிருக்கிற ரூமுக்கு கீழேயே கார் பார்க்கிங் வசதியாக நிறுத்த முடியுது. பாருங்கள், இங்கே ஒரு குப்பைத்தொட்டி அழகாக ஒரு பாட்டில் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள்.
அங்கே நிறையா இந்த மாதிரி காலேஜ் பஸ்ஸு எல்லாம் போயிட்டு இருந்தது. சரி, நாம் இங்கிருந்து 3 கிலோமீட்டர் அந்த நாங்கள் எரெக்ஷன் பண்ணுற கம்பெனி அங்கே போகலான்னு முடிவு பண்ணி காரில் புறப்பட்டோம். மாணிக்கம், இன்றைக்கி எப்படியும் முடிச்சிடணும், அந்த சக்ஷன் வுட்டெல்லாம் மாட்டிடணும், ப்ளோயர் மாட்டிடணும். அப்போ தான் நம்ம ஒரு 3 டேஸ்லேயாவது இங்கிருந்து நம்ம கிளம்பணும். கவனமாக ஒர்க் பண்ணுங்கள், குயிக்காக ஒர்க் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஃப்ரேம் ஒர்க்கெல்லாம் செஞ்சு சிம்னி அதில் ஃபிக்ஸ் பண்ணி இது மாதிரி தூக்கி மாட்டுறோம். ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி எரெக்ஷன் பண்ணி ட்ரெயில் ரன் ஓட்டி காமிச்சிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் புறப்பட்டு வந்துட்டேன், அவங்க இருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
என்ன நேயர்களே, ஒரு அருமையான திருக்கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டோம். இது ஒரு ஆன்மீக பூமி. அந்த ஆன்மீக பூமியில் பல கோயில்கள், கஷேத்திரங்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் பல கஷேத்திரங்களுக்கு செல்ல இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் இது மாதிரி ஒரு நல்ல உபயோகமான செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்புங்கள். உங்களுடைய தொடர்ந்து ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு 9894787369. வீடு கட்ட தேவையான லோன் 90% வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.